ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட Mumbai Thamizhachi. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஃப்ரைடே Vlog தான் பார்க்க போகிறோம். ஃப்ரைடே வந்து ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் ஒரு 3 மணிக்கு அப்புறம் தான். எப்போவுமே வந்து ஃப்ரைடே வந்து கொஞ்சம் இந்த நிலவாசலெல்லாம் பொட்டு வைக்கிறது, கதவுல பொட்டு வைக்கிறது, இது எல்லாமே என்னோடய வழக்கம் இருக்கும். ஸோ 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் பண்ணுவேன். ஸோ அந்த வேலை தான் போயிட்டுருக்கு. அதேமாதிரி விளக்கு எல்லாமே கழுவுறது ஒரு வழக்கம். ஏன்டா மற்ற நாள் பண்ண மாட்டேன் அப்படின்னா, ஆல்ரெடி வந்து நான் ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட மாட்டேன், செவ்வாய்க்கிழமை சாப்பிட மாட்டேன், வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டேன். மீதி நாட்களில் மட்டும்தான் நான்வெஜ் கொஞ்சம் சாப்பிடுவோம். அதனால வந்து என்னால் முந்தின நாள்லாம் வந்து அதை ஸ்கிப் பண்ண முடியாது. அதுக்காக தான் வந்து ஃப்ரைடேயே பண்ணிடுவேன். இது இப்போ இல்லை, நான் வந்து கல்யாணம் முடிஞ்சதுலேருந்தே ஸோ இது ஒரு எங்களுக்கு ஒரு வழக்கமாக போயிட்டதுனால அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டேன். அன்றைக்கி தான் வந்து ரொம்ப க்ளீனாக இருந்த மாதிரி இருக்கும். வீட்டில் நான்வெஜ்ஜே சேர்க்க மாட்டோம், வீடு நீட்டாக தொடச்சி க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால பண்ணுவேன். ஏதாவது விசேஷ நாள் அப்படின்னா வந்து முந்தின நாள் வந்து நான்வெஜ்ஜு சேர்க்காம விளக்கு எல்லாமே கழுவி அந்த வேலையை வந்து முடிப்பேன். இது எனக்கு எப்போவுமே ரெகுலராக நடக்கக்கூடியதான். சாமி ரூமுன்னு எடுத்துட்டேன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் போகும். எல்லா இடத்தையுமே கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ணணும். இந்த வாட்டி வந்து நல்ல சுத்தமான ஒரு க்ளீனிங் மாதிரி பண்ணேன். எல்லாமே எடுத்து ரொம்ப க்ளீனாக பண்ணதுனால கொஞ்சம் லேட் ஆகிட்டு, இதுவே நான் ஃபோட்டோ எடுக்கலை. ஃபோட்டோ எடுத்தால் எனக்கு இன்னுமே கொஞ்சம் டைம் ஆயிருக்கும். ஃபோட்டோவெல்லாம் அந்த இடத்துல வச்சுட்டு கொஞ்சம் நீட்டாகவே எடுத்து எடுத்து லைட் லைட்டாக துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா டைம் இல்லை. கரெக்டாக வந்து 6:30க்குள்ளே அடுத்து வந்து சாமிக்கு வந்து விளக்கேற்றணும். சில டைம் வந்து சாமிக்கு விளக்கேற்றுறது 7 o'clock கூட ஆயிரும், கொஞ்சம் லேட்டும் கூட ஆகும். ஏன்னா டெய்லி வந்து நான் விளக்கேற்றுறதுனால வந்து கரெக்டாக அதை வந்து டைமிங்கை வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தான் இப்போ வந்து ஃபாலோ பண்ணுறேன். கரெக்டாக வந்து நான் மும்பையில் வந்து ஒரு 5 இயர்ஸ் வரை இருக்கிற வரைக்கும் செவ்வாய் வெள்ளி 2 நாள் மட்டும்தான் வந்து விளக்கேற்றுவேன். எப்போ வந்து நான் பன்வேல் மாறி வந்தேனோ அதுக்கப்புறம் வந்து நல்லாவே வந்து விளக்கேற்ற ஆரம்பிச்சிச்சு. அதுக்கான காரணம் என்னென்னா, அங்கே வந்து நமக்கு ஒரே ஒரு ரூம் தான் இருக்கும். ஸோ அன்றைக்கி நம்ம நான்வெஜ் பொரித்து எடுத்து சாப்பிட்டாலுமே அந்த ரூமில் அந்த ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். அந்த இடத்துல தான் நம்ம சாமி ஃபோட்டோவுமே இருக்கும். அதனால் வந்து நான் முதல்ல வந்து அப்போ அவாய்ட் பண்ணேன். இப்போ கிச்சன் வேறு, பெட்ரூம் வேறு, ஹால் வேறு இடத்துல இருக்கனால ஸோ நான் இப்போ வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன் டெய்லியுமே வந்து வைக்கிறது. அதே மாதிரி நான் சாமி ரூம் வந்து ஹாலில் தான் வச்சுருக்கேன். 2 பெட்ரூம் இருக்குது, இருந்தாலும் ஒவ்வொரு இதில் ஒவ்வொன்றும் பிஸியாகவே இருக்குது. அந்த சாமி ரூம் வந்து தனியாக ஒரு சைடில் ஓரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கரெக்டாக வந்து அது தனியாக வந்து செட் பண்ணிட்டேன். இப்போ வந்து சாமி ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து வந்து விளக்கெல்லாம் கரெக்டாக கழுவி எடுத்து முடிச்சுட்டு அந்த இடத்த எல்லாமே நீட் பண்ணணும். ஏன்னா மஞ்சள் குங்குமம் எல்லாமே கீழே விழும். ஸோ அதை எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து வந்து சாமிக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இதை வச்சு முடிச்சுட்டு தான் அடுத்து வந்து நிலவாசலில் வந்து வைப்பேன். என்னப்பா இதை வந்து இப்போ மட்டும் தான் நீ நிலவாசலை ஃபாலோ பண்ணுதியா அப்படின்னு இல்லை, நான் வந்து மும்பையிலேருந்தே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய பழைய விலாக்லாம் பார்த்தீங்கன்னா நான் மும்பையிலுமே நான் செய்வேன். ஆனால் ரொம்ப வந்து வீடியோ வந்து ரொம்ப எடுத்திருக்க மாட்டேன், சிம்பிளாக வந்து எடுத்திருப்பேன். இப்போ வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து நீட்டாகவே வந்து ஸ்டாண்ட் எல்லாம் வச்சு எடுக்க ஆரம்பிச்சாச்சு. அதே மாதிரி மும்பையில் வந்து எங்களுக்கு ரொம்ப ஸ்பேஸ் இருக்காதனால சாமி ஃபோட்டோ எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருப்பேன், ரொம்ப அதிகமாக வைக்க முடியாது. அதுக்கப்புறம் இங்கே வந்த பிறகு தான் வந்து ஒரு சாமிக்கு பூஜா ரூமுன்னு ஒன்று வாங்கி மெனக்கட்டும் நிறைய ஃபோட்டோஸ் எனக்கு வந்து எந்தெந்த சாமி ஃபோட்டோலாம் நான் வைக்கணும்னு நினைக்கணும் அந்த சமயம் வந்து எனக்கே தோணும், நீ வந்து இந்த ஃபோட்டோ வைன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி வச்சுருவேன். நான் நினைக்கிறது தான், ஃபோட்டோவாக இருக்கட்டும், அது வாங்குறதா இருக்கட்டும், அதை வைக்கிறதா இருக்கட்டும், அது நான் தான். அதுக்கப்புறம் என் வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க, ஃபோட்டோ வாங்குறது முக்கியம் இல்லை, அதுக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த பூஜையுமே வந்து கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ எவ்வளோ ஃபோட்டோ வைக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, கரெக்டாக எப்படி வந்து அந்த பூஜையை பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அவங்களுக்கு நான் வைக்கிறத விட. இன்றைக்கி வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லலான் இருக்கேன். அது என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து இப்போ வந்து maharashtraல இருக்கோம். ஸோ நம்ம வந்து இப்போ நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுறாங்க என்னென்னா, இங்கே பேசுகிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இருக்கிற இடத்துல நம்மளே வந்து பேசி பழகிக்கிடணும். எவ்வளோதான் நமக்கு வந்து சொந்தக்காரங்க யார் பக்கத்தில் இருந்தாலுமே எல்லாருமே அவங்கவுங்க வேலையை தான் பார்ப்பாங்க, நமக்காக வந்து எல்லாத்துலேயுமே வந்து நிற்க மாட்டாங்க. இங்கேயுமே அதே தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். நிறைய இதில் வந்து நம்மளே தனியாக நின்று எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ண பழகிக்கிடணும். இது வந்து நிலவாசலுக்கு மேலே வந்து இந்த ஃபோட்டோ வச்சுருப்பேன். இதை வச்சதுலேருந்து நான் துடைக்கவே இல்லை. ஆனால் அந்தளவுக்கு தூசி கூட இல்லவே இல்லை, நல்லா நீட்டாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் கண்டினியூஸாக சுத்தமான ஒரு க்ளீனிங் மாதிரி சாமி ஃபோட்டோ பண்ணுன்ட்டு டப்புன்னு எடுத்து தொடச்சிட்டேன். கரெக்டாக வந்து பக்கத்து வீட்டிலேருந்து பிள்ளைங்களும் வந்துட்டாங்க, பக்கத்து வீட்டில் அவளோட அம்மாவும் வந்துட்டாங்க. என்னோடய வீடு வந்து ஓப்பன் பண்ணாலே யாருனாலும் வந்து உட்காந்து என்கிட்ட பேசிட்டு தான் போவாங்க. இப்போ வந்தது ஒரு ஃப்ரெண்டுனா, என்ன அடுத்த வீடியோவில் கூட இன்னொருத்தவங்க வருவாங்க. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் வந்து அந்த மேலே அதுக்கு மேலேயும் வந்து கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கரெக்டாக எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அப்புறம் எண்ணெய் திரி எல்லாமே வந்து கரெக்டாக போட்டு வச்சுருவேன். பூஜைக்கு முன்னாடி எல்லாத்தையும் நீட்டாக எடுத்து வச்சிட்டேன் அப்படின்னா கரெக்டாக வேலை முடிஞ்சிடும். அப்புறம் சாமிக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்லெண்ணெய் தான். ஐயா சாமிக்கு வந்து குத்து விளக்கு, அதுக்கு மட்டும் வந்து தேங்காய் எண்ணெய். அதே மாதிரி நானுமே வந்து மும்பையில் வந்த புதுசில் வந்து எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன். என்னென்னா அந்த பேசுகிற ஒரு விதம் தான், நம்ம ஹிந்தி பேசுகிற ஒரு விதத்துக்காக நான் வெளியே போகவே மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, நீ மும்பைன்னு வந்துட்ட, இனிமே மும்பையில் தான் இருக்கணும், அதனால நீ என்ன பண்ணுறேன்னா எல்லாத்தையும் நீயே கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. பேங்க் முதற்கொண்டு வீட்டில் என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் இவங்க என்ன கற்றுக்கிட சொல்லிட்டாங்க. ஒரு வருஷம் ஆர்னோ பிறந்து ஒரு வருஷம் வரைக்குமே நான் வந்து வீட்டை விட்டு வெளியே போனதே கிடையாது. அதுக்கப்புறம் என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையுமே ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு அப்படியே வந்து மும்பையில் கொஞ்சம் கொஞ்சமாக பழக ஆரம்பிச்சிட்டேன். கரெக்டாக வந்து ஒரு 5 இயர்ஸ் ஆனதுக்கப்புறம் வந்து இன்னுமே ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகிட்டேன். எங்கே இருந்தாலும் நம்ம தானே எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும், நம்ம தானே எல்லாத்தையும் கற்றுக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக வந்துட்டேன். ஆனால் நானே எதிர்பார்க்காத அளவுக்கு ஓரளவு எல்லாத்துட்டையுமே பேசி வந்து செட் ஆகிட்டேன் இங்கே.
அதுக்கப்புறம் வந்து ரோஸ் செடியிலேருந்து பூவெல்லாம் பறிச்சாச்சு. மெயினாக ரோஸ் செடியில் உள்ள ரோஸ் வந்து ஐயா சாமி ஃபோட்டோக்கு மட்டும்தான் மெயினாக போகும். கொஞ்சம் அதிகமாக செடியில் பூத்துச்சு அப்படின்னா வந்து மற்ற மற்ற சாமி ஃபோட்டோக்கு கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிடுவேன். அதே மாதிரி மும்பையில் வந்து அதிகமாக வந்து நம்ம கிரேந்தி பூ மட்டும் தான் அதிகமாக கிடைக்கும். இங்கே அதை தான் அவங்க எல்லாருமே சாமிக்கு யூஸ் பண்ணி செய்வாங்க. அதுதான் வந்து இங்கே கம்மி ரேட்டில் மக்களுக்கு பட்ஜெட்டில் இருக்கும். மற்ற எல்லா பூவுமே இங்கே வந்து கொஞ்சம் விலை கூடையாக இருக்கும். மிஞ்சி போனால் 100 பூவே 50 ரூபா 100 ரூபான்னு இருக்கும். நான் வந்து டெய்லி சாமி கும்பிடுவேன். எனக்கு வந்து பூ வந்து அந்த சாமி ஃபோட்டோக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருந்த மாதிரி இருக்கணும். எனக்கு காஞ்சி இருந்தால் பிடிக்காது. அதனால் வந்து நான் டெய்லியுமே அடிக்கடி பூ வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். மழை டைம் குளிர் டைம் மட்டும்தான் கொஞ்சம் பூ வந்து அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்காது. மற்றபடி வெயில் டைம்லாம் எனக்கு அடிக்கடி காஞ்சிட்டு தான் இருக்கும். இப்போல்லாம் பார்த்தோன்னா எனக்கு அடிக்கடி காஞ்சிட்டே இருக்கும். ஸோ நான் வந்து டெய்லி வந்து பூ மாற்றிட்டே இருப்பேன். ஒரு வழியாக சாமி எல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. நானே பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து நீங்கள் பார்க்குற இடம் என்னென்னா, நவி மும்பையில் புதுசாக கட்டிகிட்ருக்க ஏர்போர்ட் தான் பார்க்குறீங்க. என் வீட்டிலேருந்தே அந்த வியூ வந்து நல்லா தெரியும். இப்போ அதுக்கான வேலைகள் ரொம்ப ஸ்பீடாக வந்து போயிட்டுருக்கு. கூடிய சீக்கிரத்தில் வந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஜூனில் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இது வந்து டொமஸ்டிக் ஏர்போர்ட்டாக இருக்கும். மும்பையில் இருக்கிறது வந்து மெயினாக வந்து இன்டர்நேஷ்னலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் வேலை வந்து நைட்டு ஃபுல்லாக போகுது, பகல்லையும் நல்லா வேலை போகுது. ஈவினிங் வந்து டீ இல்லாத நேரமே எங்களுக்கு இல்லைன்னு சொல்லலாம். கரெக்டாக என் வீட்டுக்காரங்களுக்கு என்னென்னு தெரில, டீ வந்து கண்டிப்பாக போட்டாகணும். அவங்களே வந்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. கரெக்டாக அவங்க வேலை பார்க்க ஸ்டார்ட் பண்ணுற டைமும் 6 o'clock அப்புறம் தான் அவங்களுக்கு வேலையே ஹெவியாக இருக்கும். நைட்டு 12 மணி 1 மணி வரை கூட சில நாள் இருக்கும். அவனுக்கு இங்கே பிள்ளைங்க இருக்கனால அவன் இங்கே இருக்க எல்லா பிள்ளைங்க கூடயுமே பேசி சண்டை போட்டு விளாண்டு எல்லாமே பண்ணிக்கிடுவான். டீ டைம் வந்து இந்த வாட்டி வேறு இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். நாங்கள் அப்பப்போ மாற்றுவோம். இப்போ வர்றது யார் அப்படின்னா நம்ம பஞ்சாபி ஃப்ரெண்ட்ஸ். இவங்க ரெண்டு பேரும் மச்சான் பொண்டாட்டி குழந்தை பொண்டாட்டி. அப்பப்போ பேசிக்கிடுவா விளாண்டுக்கிடுவாங்க. வந்து கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து போயிடுவாங்க. இது எப்போவுமே நடக்கிறது. அதேமாதிரி பக்கத்து வீட்டு பிள்ளைங்க எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து டெய்லி கண்டிப்பாக பிள்ளைங்க வந்து அட்டண்டன்ஸ் போட்டு தான் போவாங்க. என் பையன் கூட விளாண்டுட்டு தான் இருப்பாங்க. அன்னைக்கு வந்து நைட்டு வந்து ரைஸ் பண்ணுறதா இருந்தது. சோறு எல்லாம் பொங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சாம்பார் வந்து வைக்கிறதுக்கும் எல்லாமே கட் பண்ணி எல்லாமே போட்டாச்சு. கூட்டு வைக்கணும்னு நினைக்கிற சமயத்தில் என்னோடய வீட்டுக்காரரும் என்னோடய பையனும் வெளியே இருந்து சாப்பிட்றதுக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. பானிபூரி அந்த மாதிரி ஐட்டம். இதை சாப்பிட்டோம்னா நம்மளால் சாப்பாடே சாப்பிட முடியாது. உடனே கோவத்தில் வந்து ரெண்டு பேரும் ஏச ஆரம்பிச்சிட்டேன். யார்கிட்ட கேட்டு இதை வாங்கிட்டு வந்தீங்க, நான் கஷ்டப்பட்டு சாப்பாடு பொங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் அதையும் சாப்பிடுவோம் இதையும் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் வாங்கி சாப்பிட்டாச்சு. என்னடா சோப்பு அரிசியில் சோறு பொங்கினேன்னு தான் பார்த்தீங்க. அரிசி வந்து காலியாகிற மாதிரி ஆகிட்டு. ஸோ அதனால தான் சோப்பு அரிசியில் வந்து சாப்பாடு பொங்கியிருந்தேன். இப்போ வந்து அடுத்து வந்து டிமார்ட் ஷாப்பிங் வந்து இருக்குது. நைட்டு தான் வந்து கிளம்பணும். முக்கால்வாசி நைட்டுனா கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கும். அதனால் வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா சாட்டர்டே சண்டே கொஞ்சம் கூட்டம் அதிகமாக வேறு இருக்கும். ஃப்ரைடேனா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நைட்டும் நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே வந்து கிளம்பி போயிட்டோம். பக்கத்தில் தான் இருக்குது டிமார்ட் எங்களுக்கு. மெயினாக வந்து இப்போ வந்து டிமார்ட்டே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு வச்சுருக்கோம். ஏன்னா என்ன வாங்குறோம் யாது வாங்குறோம்னு எங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. சும்மா எல்லாத்தையும் தூக்கி அள்ளி போட்ட மாதிரி இருக்குது.
ஒன்று அவனுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் ஆர்னவுக்கு, ஒன்று எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், ஒன்று என்னோடய வீட்டுக்காரங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். தேவையில்லாமல் சுற்றி சுற்றி எல்லாத்தையும் பார்த்த மாதிரியே இருக்கும். ஸோ இது வந்து நான் பாவ் பாஜி இப்போ பண்ணுறேன் நம்மளா, அதுக்கு வந்து கிரைண்ட் பண்ணதுக்காக வாங்கணும்னு நினச்சேன். ஏன்னா பக்கத்து வீட்டில் தான் வாங்கிட்டு இருந்தேன். ஸோ பார்த்தேன், ஆனால் என்னோடய ஹஸ்பண்டுக்கு பிடிக்கல, அதனால் வாங்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அப்படி சுற்றி சுற்றி கொஞ்சம் வந்து இது பக்கத்தில் பார்த்துட்டு வந்துட்டேன். ஆனால் ஓரளவு வந்து நம்ம நெட்டில் ஆர்டர் போடுறத விட இதில் வந்து சிங்கிள் பீஸ்னால் நம்ம வாங்கிக்கிடலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். பையனுக்கு வந்து பாக்ஸ் பார்த்தேன், ஆனால் ஆல்ரெடி இந்த கலரில் இருக்குது. பட் அவன் வந்து சில நேரம் ஸ்கூலில் வச்சுட்டு வந்துடுவான். அதுக்காக இன்னொரு செட்டு பார்க்கலான்னு நினச்சேன். ஆனால் இப்போதைக்கு ஏன் வாங்கணும் அப்படின்ட்டு வாங்கலை. அதுமாதிரி பூஜாக்குள்ளே சாமான் இருந்து இந்த விளக்கெலாம் நான் வந்து யூஸ் பண்ணவே மாட்டேன். நார்மல் அகல் விளக்கு தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் இது எல்லாமே நான் வாங்கவே இல்லை. சும்மா அப்பப்போ போகும்போது எப்படி இந்த பூஜா ரூம் சைடில் போய் லைட்டாக ஒரு லுக்கு விட்டுட்டு வந்துகிட்டே இருப்பேன். கரெக்டாக வந்து ஆர்னவ் வந்து எனக்கு வந்து வாட்டர் பாட்டில் இந்த வருஷம் வந்து புதுசாக வேணும் ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லிட்டான். நானும் முடிஞ்சளவு தடுத்து பார்த்தேன், அவனை வந்து தடுக்க முடியல. ஸோ அவனுக்கு ஒரு பாட்டில், அவங்க அப்பாவுக்கு ஒரு பாட்டில், 2 பாட்டில் வந்து 2 பேரும் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இது வந்து தேர்ட் ஃப்ளோரில் இருக்குங்கிறனால நாங்கள் மேலேருந்து அப்படியே கீழே இறங்கியாச்சு. இந்த ட்ரெஸ் பக்கத்துலேயும் போனோம். ஆனால் எனக்கு எந்த குர்த்தியுமே பிடிக்கல. நான் அப்பப்போ போகும்போதுல வந்து ஒவ்வொரு குர்த்தி ஏதாவது எடுத்துகிட்டு வருவேன். என்னோடய பட்ஜெட் மினிமம் வந்து 200க்குள்ளே, 250, 300க்குள்ளே தான் இருக்கும். அதுக்கு மேலே நான் போகிறதே கொஞ்சம் ரேர் தான். ரொம்ப அதிகமாக வந்து மணி வந்து வேஸ்ட் பண்ணி வந்து எடுக்க மாட்டேன். அப்பப்போ ஒவ்வொரு ட்ரெண்ட் இருக்கும், அதுக்கேற்றாப்புல குர்த்தா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் மாற்றி மாற்றி தான் எடுப்பேன். ஸோ கம்மி ரேட்டில் தான் எடுப்பேன். அது ஓரளவு கிழிஞ்சிட்டு பல சைட் அப்படின்னா தூக்கி தூரத்துக்கு போட்டுருவேன். ஒருத்தவங்க வந்து கடைக்கே நிறைய ஜூஸ் வாங்கிட்டு போகிறாங்க. லைனு பார்த்தா ரொம்ப நேரம் ஆகிட்டு, வீட்டுக்கு வர்றதுக்கே வந்து ஒரு 11:30 கிட்ட ஆகிட்டு. மதுரை வந்து எப்படி தூங்கா நகரம் அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டில் சொல்கிறாங்களோ அதே மாதிரி மும்பை வந்து ஒரு தூங்காத நகரம் தான். எப்போ பார்த்தாலும் ஆட்கள் எல்லாருமே நடமாடிட்டு இருப்பாங்க, எப்போவுமே ஆட்கள் இருக்கும். ஸோ நாங்களுமே வந்து நைட்டு லேட்டாக தான் தூங்குவோம்னு நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீட்டுக்கு வந்தோன்னே என்னோடய பையன் பண்ணது என்னென்னா, எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கூட விளாட்றதுனால வீடை எப்போவுமே வந்து குப்பை மாதிரி ஆக்கியிருந்தான். ஸோ அதை தூக்குறது தான் எனக்கு வந்து மெயின் வேலையாக இருந்துச்சு. ஏன்னா வந்து அடுத்த நாள் வந்து சனிக்கிழமை. ஸோ காலையில் கொஞ்சம் மெதுவாக தான் லேட்டாக தான் எந்திரிப்பேன். ஸோ நைட்டே வேலையை முடிச்சிட்டோன்னா வீடு க்ளீனாக இருக்கும். அதே மாதிரி வந்து குப்பை நிறையா இருக்கனால குப்பையெல்லாம் சேர்த்து அப்படியே வந்து கச்சடா பாக்ஸ்குள்ளே போட்டு நம்ம வெளியே வச்சிட்டோன்னா அவங்க காலையில் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எனக்கு எப்படியும் வந்து எடுக்கிறதுக்கு 9:15, 9:20 ஆயிரும். ஸோ அதுக்கு முன்னுக்கூட்டி நான் எந்திரிக்கேனா இல்லையான்னு தெரில. ஏன்னா சாட்டர்டே சண்டேனா நாங்கள் கொஞ்சம் நல்லாவே தூங்குவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நைட்டு வந்து பாத்திரம் விளக்கிறதுக்கு எப்போவுமே நைட்டு தான் போடுவேனே. ஸோ பட் பட் பட்டுன்னு எல்லாத்தையுமே அடுக்கி எல்லாமே வச்சுட்டு அதுவே மிஷின் வந்து ஒரு சைடில் ஓட விட்டாச்சு. ஓட விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து கிச்சனில் வந்து எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணணும். அந்த நேரத்தில் பார்த்தா ஹஸ்பண்டுக்கு வந்து இன்றைக்கி வேலை ரொம்பவே அதிகமாயிட்டு அப்படின்னு அன்றைக்கி சொல்லிட்டாங்க. ஸோ நான் ஏன் சும்மா இருக்கணும்னு சொல்லிட்டு கிச்சன் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். இல்லைனா வந்து நான் கொஞ்சம் லேட்டாக அடுத்த நாள் தான் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுவேன். மெயின் அந்த பாத்திரத்தை மட்டும் போட்டிருப்பேன். இந்த க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ இன்றைக்கி வந்து இதையும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு க்ளீன் பண்ணியாச்சு.
மும்பைக்கு வந்தாலே வந்து அந்த லைஃப் ஸ்டைல் எல்லாமே வந்து சுத்தமாக மாறிடுது. நானும் சேஞ்ச் பண்ணணும்னு பார்க்குறேன், என்னால் டைமிங் வந்து சேஞ்ச் பண்ணவே முடியலை. நைட்டு எப்படியும் ரொம்ப லேட் பண்ணிடுறேன். கரெக்டாக வந்து கொஞ்சம் சீக்கிரம் தூங்கினா காலையில் கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிக்கிறதுக்கு நல்லாவே இருக்கும். அதுவும் அலாரம் வச்சு தான் காலையிலே வந்து எந்திரிப்பேன். அப்படி எந்திரிச்சும் ஒரு யூஸ் இல்லை. ஏன்னா நான் தான் வந்து முழிச்சு சும்மா உட்காந்துருப்பேன். அவங்க அப்பாவும் பையனும் வந்து தூங்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அவங்க எந்திரிச்சு வர்றதுக்கே 12 மணிக்கு மேலே ஆயிரும். நான் மட்டும் சும்மா உட்காந்து ஃபோனை நோண்டிட்டு ஏதாவது வீடியோ போடுறது ஏதாவது பண்ணுவேன். ஸோ ஓரளவு வந்து அன்றைக்கி சாம்பார் வச்சுருந்தேன். அப்பளம் மட்டும் சிம்பிளாக பொரிச்சிட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. என் பையன் எப்போ வந்து டீ கேட்கானோ அப்போ வந்து என்கிட்ட டீயே இருக்காது. ஆனால் இல்லாத சமயத்தில் வந்து கேட்டுகிட்டே இருப்பான். அவனுக்கு வச்சது அன்றைக்கி குடிக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் கழித்து அதை நானே சூடு பண்ணி வந்து குடித்தாச்சு. கரெக்டாக பார்த்தோம்னா குப்பை அன்றைக்கி ரெண்டே சேர்ந்துட்டு, ஏன்னா கொஞ்சம் க்ளீனிங் எல்லாமே இருந்ததுனால பாக்ஸ் எல்லாம் இருந்ததுனால ரொம்ப இதாயிட்டு. ஸோ நைட்டே எடுத்து வாசலுக்கு வெளியே வச்சிடணும். எல்லோரும் அவர் ஒரு வீட்டு வாசல் முன்னாடி வச்சுருவா, அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ எல்லாத்தையும் வச்சுட்டு கதவெல்லாம் லாக் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் தனியாக இன்னுமே டைம் ஆகும். ஏன்னா ஆர்னவ் வந்து ஒரு டாய்ஸ் வாங்கிட்டு வந்துச்சு, அதை வந்து எடுத்துகிட்டு இருந்தான். அவன் எடுத்து முடிக்கவும் சரி நம்ம இந்த நேரத்தில் வந்து செடிக்கு தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு போனேன். மெயினாக வந்து நான் நைட்டு தான் வந்து செடிக்கு தண்ணியே ஊற்றுவேன். கரெக்டாக பார்த்தேன்னா நாங்கள் வந்து ஒரு 12:30 ஆயிட்டு. கரெக்டாக வந்து எங்களோட டைமில் வந்து 10 நிமிஷம் நாங்கள் எப்போவுமே ஃபாஸ்ட்டாக வச்சுருப்போம். அப்போ தான் பரப்பிட கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கரெக்டாக பார்த்தோம்னா பையன் ஒரு சைடு வேலை பார்க்கவும் சரி வா நம்ம வந்து திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா ஹஸ்பண்ட் எனக்கு வேலை இருக்குன்னாங்க. ஸோ திங்ஸ் எல்லாம் வந்திருக்கதெல்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிச்சாச்சு. அந்த பிளாக் கலர் ஜூஸ் வந்து ஆர்னோக்கும் ஆர்னோ அப்பாக்கும், அந்த ஆரஞ்சு கலர் ஜூஸ் வந்து எனக்கு தான். ஏன்னா எனக்கு வந்து மிரண்டா வந்து ரொம்பவே பிடிக்கும். அந்த ஒரு ஜூஸ் மட்டும் தான் குடிப்பேன். ஏன்னா எனக்கு ஐஸ்கிரீம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு பிடிக்காது. ஸோ வீட்டுக்கு தேவையானது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பையனுக்கு வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸு, அப்புறம் வந்து ஸ்கூலுக்கு தேவையானது அந்த ஒரு சில பொருட்கள் வந்து வாங்கிட்டு வந்தேன். தேங்காய் முக்கியமாக தேங்காய் தான் வாங்க போனதே. தேங்காய் வந்து அங்கே கொஞ்சம் கம்மியாக கொஞ்சம் பெருசாக நல்லா இருந்த மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து அடிக்கடி வந்து வேர்க்கடலை வச்சு சாப்பிடுவேன். அதனால் வேர்க்கடலையுமே கொஞ்சம் வாங்கியிருந்தேன். இது வந்து டப்பு டப்புன்னு எடுத்து வைக்கக்கூடியதுனால எனக்கு வந்து ரொம்பவே டைம் ஆகலை. ஏன் எடுத்து வச்சேன் அப்படின்னா அடுத்த நாள் தான் பிளான் இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா எல்லோரும் பிஸியாக இருக்காங்க, நான் மட்டும் ஏன்டா சும்மா இருக்கணும்னு சொல்லிட்டு டப்பு டப்புன்னு எடுத்து வச்சுட்டா நாளைக்கு நமக்கு ஃப்ரீயாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து எடுத்து வச்சிட்டேன். டிமார்ட்டுக்கு போகிறது பெருசில், டிமார்ட்லேருந்து வெளியே வரும்போதில் வந்து பைசா வந்து 3000 ரூபாய்க்கு மேலே போகாமல் இருக்கணும் அப்படின்னு வந்து ரொம்ப யோசிப்பேன். ஆனால் எப்படி பார்த்தாலும் அந்த 3000 ரூபாய்க்கு மேலே வந்து அந்த ரேட்டு வந்து போயிடுது. எது தேவை எது தேவையில்லை அப்படின்னே தெரியலை. எல்லாமே வந்து எனக்கு தேவையில்லாத மாதிரி இதில் நிறைய விஷயம் தோணும். பையன் வந்து எல்லாமே வாங்கி வச்சுருப்பான், அவன் டாய்ஸ் வாங்கினது அது இதுன்ட்டு கொஞ்சம் இருக்குது. நான் வந்து அப்பப்போ தேவைக்கு மட்டும் தான் அரிசி வாங்குவேன். ரொம்ப வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டேன். டப்புன்னு வந்து பூச்சி வந்த மாதிரி ஆயிரும் எங்களுக்கு. ஏன்னா வந்து நானும் என்னோடய வீட்டுக்காரங்க தான். ஸோ காலையில் வந்து இந்த மாதிரி டிஃபன் டைப்பாக இருக்கும். நைட்டு வந்து ரைஸ் இருக்கும். சில நாள் வந்து ரைஸ் கம்மியாக பண்ணேன் அப்படின்னா வந்து இட்லி, தோசை அந்த மாதிரி சப்பாத்தி அந்த மாதிரி ஐட்டம் வந்து அதிகமாக போட ஆரம்பிச்சிடுவேன். அதனால் அரிசி முடிஞ்சுன்னா அடுத்து மறுபடியும் வந்து அரிசி வாங்கிக்கிடுவேன். ஸோ ஸ்டோர் பண்ணி வைக்கிறது எல்லாமே இங்கே வந்து பிளாஸ்டிக்கில் தனித்தனியாக ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு போட்டு சீனி, பருப்பு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் தனியாக வச்சுருப்பேன். அதே மாதிரி பையனுக்கு சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாத்தையுமே தூக்கி ஒரு இதில் தனியாக வச்சுருவேன். கரெக்டாக அவனுக்கு தேவை அப்படின்னா அவனே அதை எடுத்து எல்லாமே எடுத்து சாப்பிட்டுக்கிடுவான். அதே மாதிரி அவனுக்குள்ள திங்ஸ் எல்லாம் எடுத்து வேறு தனியாக ஒரு இடத்துல வைக்கணும், அது வேறு இடம். ஸோ முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணனா அந்த ஹெல்ப் பண்ணாமல் அதுலேருந்து அவன் டிஸ்டர்ப் பண்ணது மட்டும் தான் எனக்கு பண்ணிகிட்டு இருந்தான். ஒரு வழியாக வீடியோ வந்து லாஸ்ட் கட்டத்துக்கு வந்துட்டுன்னு நினைக்கிறேன். ஜூஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. கரெக்டாக வந்து தேங்காய் எல்லாமே வந்து எடுத்து அப்படியே குடும்பியோடு தான் வாங்கிட்டு வருவேன். இந்த குடும்பியோடு அப்படியே வச்சேன்னா எனக்கு ரொம்ப நாள் ஓடும், கெடவே கெடாது. ஸோ அப்படியே ஒரு இடத்துல வச்சுட்டேன். இந்த லாஸ்ட்டு ஒரு வேளை தான் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு செடிக்கு தண்ணி ஊற்ற போகலான்னு நினச்சேன். பார்த்தேன்னா ஒரே வந்து தேன் குளவி ஆல்ரெடி இப்போ அதிகமாக வந்துட்டுருக்கு. இது வந்து நான் வெளியே போனேன்னா என்னை கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4-5 கிட்ட அலைஞ்சுது. அதனால் வந்து நான் வெளியே போகலை. அடிக்கடி இப்போ வீட்டுக்கும் வந்துட்டே தான் இருக்குது. அங்கே வந்து பெருசாக கூடு கட்டியிருக்குன்னு நினைக்கிறேன். அதை கலைச்சி விட மூச்சில் வந்துடுது. ஹஸ்பண்டுக்கு அன்றைக்கி வேலை ரொம்ப ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். மினிமம் நான் மீதியெல்லாம் வேலை முடிக்கிறதுக்கே 1 மணி ஆகிட்டு. ஆனால் அவங்களுக்கு வேலை அதிகமாக இருந்து, ஏன்னா அவங்க வந்து ஃபாரினில் உள்ளவங்களுக்கு தான் வேலை பார்ப்பாங்க. அவங்க டைமிங்க்கு இப்போ தான் கரெக்டாக இருக்கும். பையன் வந்து பெட்டுக்கு வந்தாச்சு. நான் வந்து என்னோடய ட்ரெஸ்ஸை வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். நமக்கு இதுதான் வந்து தூங்குறதுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். மும்பையில் மெயினாக வந்து என்னோடய ட்ரெஸ் வந்து குர்த்தியாக தான் இருக்கும். ஏன்னா அப்பப்போ வெளியே போக வேண்டியது இருக்கிறதுனால ஒயாமல் சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு குர்த்தி போட்டுட்டு தூங்க மூச்சு தான் நைட்டி. தூங்குவோன்னு பார்த்தானா அப்போ தான் அப்பாவும் பையனும் விளாண்டுட்டு இருந்தாங்க. எனக்கு தூக்கம் வந்துட்டு நானும் போய் தூங்கிட்டேன். நீங்களும் என்னோடய வீடியோ பார்த்து தூங்கிடாதீங்க. பாய் பாய் மக்களே.